போச்சம்பள்ளி அருகே பெருகோப்பனப்பள்ளி கிராமத்தில் 25ஆம் ஆண்டு ஸ்ரீ நவசக்தி விநாயகர் சதுர்த்தி விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் அருகே பெருகோப்பனப்பள்ளி கிராமத்தில் 25ஆம் ஆண்டு ஸ்ரீ நவசக்தி விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு விநாயகர் சிலை மிகவும் பிரம்மாண்டமான முறையில் 9.5 அடி விநாயகர் சிலை வைக்கப்பட்டு சிலையைச் சுற்றி 1 அடி விநாயகர் சிலை வைக்கப்பட்டு இருந்தன. சிலைகள் அலங்கரிக்கப்பட்டு பொதுமக்கள் வழிபட்டனர். இதில் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை சிறப்பு பூஜையில் கம்பு, பச்சைப்பயிர், தலனிக்கொட்டை, காராமணி ஆகிய தமிழரின் பாரம்பரிய தானிய வகைகளை கொண்டு சுண்டல் மற்றும் விநாயகருக்கு பிடித்த வகையான கொழுக்கட்டை ஆகியவை வைத்து படையல் இட்டு பொதுமக்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. இதில் நாள்தோறும் விழா குழுவினர் சார்பில் 5 நாட்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது. இந்நிகழ்ச்சியின் ஏற்பாட்டினை விழா குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஆகியோர் இணைந்து செயல்படுகின்றனர்.